Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு தின பேரணி நடந்தது. அண்ணாமலை அவர்களின் தலைமையில் நடந்தது. பாஜகவினர் ஏராளமான தொண்டர்கள் அதில் கலந்து கொண்டாங்க. பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் அதில் கலந்து கொண்டாங்க. முக்கியமான நம்ம இந்து முன்னணியும் அதில் கலந்து கொண்டாங்க. அந்த கருப்பு பேரணி, கருப்பு தின பேரணி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தியாகி ஒருத்தர் செத்துருக்காரு இல்லையா, அல் உமா பாசா, அந்த தியாகியோட இறுதி ஊர்வலத்துக்கு நம்ம திமுக அரசு அனுமதி அளித்திருக்கிறது இல்லையா, அதை கண்டித்து தான் அந்த கருப்பு தின பேரணி நடந்தது. அந்த கருப்பு தின பேரணியில் கலந்துக்கிட்டவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கு இந்த திமுக அரசு, இந்த திமுகவை சேர்ந்த காவல்துறை. அதாவது அண்ணாமலை அவர்களையும் கைது செய்திருக்கிறார்கள். அதாவது இந்த அல் உமா பாசா இருக்காருல்ல, இந்த ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பு நடந்ததுல்ல, அதில் ஐம்பத்தெட்டு பேர் செத்தாங்கல்ல, அப்பாவி மக்கள் செத்தாங்கல்ல, அதற்கு முக்கிய காரணமே இவர் தான். அதாவது இந்த ஆள் தான் முக்கிய கொடும் கொலை குற்றவாளியே இந்த ஆள் தான். இந்த ஆளோட இறுதி ஊர்வலத்துக்கு பெரிய தியாகி போலவும் இராணுவ வீரர் இறந்தது போலவும் இங்கே இருக்க எம்எல்ஏ எல்லாம் போகிறாங்க, திமுக கூட்டணியில் இருக்க எம்எல்ஏ எல்லாம் போகிறாங்க, திருமா போகிறாரு, அண்ணன் சீமான் வந்து என்னோட அப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கண்டித்து அண்ணாமலை அவர்களின் தலைமையில் வந்து கருப்பு தின பேரணி நடந்தது. அதில் நிறைய விஷயம் பேசியிருக்கிறார். வெளியில் சொல்லப்படாத தகவல்களையும் திரு அண்ணாமலை அவர்கள் அதில் பேசியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் சொன்னதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவையில் ரீசெண்டாக வெடிச்சது இல்லையா, குண்டு வெடிச்சது இல்லையா, அதாவது இவங்க கூட சிலிண்டர் வெடிச்சிச்சுன்னு சொன்னாங்களே இந்த திராவிட மாடல் அரசு, அந்த விஷயத்தில் வெளியில் தெரியாத ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலம் காட்டுக்குள்ளே தான் இவங்க எல்லா திட்டமும் போட்டிருக்காங்க. இவங்களோட அடுத்த Target வந்து போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸ் தான் இவங்க Target வச்சுருந்தாங்க. அதாவது சார் ஃபஸ்ட்டு எங்களையெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறீங்களே, காவல்துறைக்கு சொல்லிக்கிறேன், எங்களையெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறீங்களே, ஃபஸ்ட்டு நீங்கள் தான் செத்துருப்பீங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் அங்கே காவல்துறையை கிளி கிளின்னு கிழிச்சிட்டாருங்க.
இந்த கேமராவை பார்த்து அவரிடம் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. முதல் ஐந்து நிமிடம். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கோட்டை சங்கமேஸ்வரர் கோவில்ல ஒரு தீவிரவாதி மனித வெடிகுண்டாக மாறி, நான் எல்லாம் சொல்றேங்க, என்ஐஏ சார்ஜ் ஷீட் என்ன போட்டிருக்கிறாங்க, Target யார், எல்லாம் இன்னைக்கு முதல் முறையா சொல்றேன். இந்த வீடியோல என்ன பேசியிருந்தா, யாரை கொல்வதற்காக வந்தார்கள், இத்தனை காலமாக சொல்லப்படாததை இந்த மேடையில நின்று பத்திரிகை அன்பர் மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றேன். அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அந்த கார் எடுத்துட்டு வர்றான். நேரடியாக வந்து மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணி கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும். அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை கொலாப்ஸ் ஆகி கீழே விழணும். இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்குறான். அந்த கேஸ் சிலிண்டருடைய சர்க்கியூட் புடிங்குது, வண்டி அங்கேயே நிக்குது. இறங்கி தொலாவி பார்க்கறான், அதை தள்ளி பார்க்கறான், அது வெடிச்சு அவன் இறந்துடுறான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள், தொண்டர்கள், சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது, இது மனித வெடிகுண்டு தாக்குதல்.
முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா, இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னாரு. ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க, தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு உதாரணம். அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது. அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பேசுறேங்க ஐயா. இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா, பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் ஃபரூக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல. அதுல இந்த முபின் ஒருத்தன். எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்கின்றார். உமர் ஃபரூக்க சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த ஃபக்கீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்ககிட்ட இருந்து இந்த காடு விடுதலை பெற்று விட்டது, நம்முடைய ஏரியாது, நம்முடைய இலாக்கா, இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் ஃபரூக் அமீர் என்று அறிவிக்கின்றார். அந்த கூட்டத்தை உமர் ஃபரூக் முடிவு பண்றான், ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும். பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது. அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இதை காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுங்க. பிஜேபி காரர் ரோட்ல ஒரு புரொட்டஸ்ட் பண்ணும்போது நாயை துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல. பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டுல எட்டு பேர் திட்டம் போடுறாங்க. அதன் பிறகு உமர் ஃபரூக் இந்த முபீனை கொடுக்கிறான், இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும். மார்ச் மாசத்துல எழுநூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறானுங்க. அதோட சல்பரை கலந்தீங்கன்னா, சார்கோல கலந்தீங்கன்னா அது வெடிப்பொருள். அமோனியம் நைட்ரேட்டை வாங்குறான். காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்குங்க. ஏன்னா உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிக்கைக்கு என்ன சொன்னாருன்னா, ஒரு சிலிண்டர் வெடிப்பை வந்து நீங்க அரசியல் பண்றீங்க. முபீனுடைய இரண்டாவது Target உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ். உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ். காவல்துறை நண்பர்கள் காக்கி போட்டுட்டு வீரமாக யார் இங்க நிக்கிறீங்களோ, நான் சொல்றதை நல்லா எழுதி வச்சுக்க. முதல் முதல் அட்டாக் துணிக்கடை. ஏழு அட்டாக் எழுதி வைக்கிறான் பேப்பர்ல. ஏழு அட்டாக் பண்ணணும், ஏழு பேர் ஏழு அட்டாக் பண்ணணும். முபீன் முதல் ஆள். இரண்டாவதாக வர்றது அன்னையிலிருந்து ஆறு நாள் கழிச்சு, அக்டோபர் இருபத்தி மூன்றுல இருந்து ஆறு நாள் கூட்டிக்கங்க. உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும். காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க? இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு. முதலமைச்சர் சொல்றது அப்படியே கிளி புள்ளை மாதிரி. ஃபர்ஸ்ட் நீங்க செத்து போயிருப்பீங்க சார், நாங்க செத்து இருக்க மாட்டோம், நாங்க ரெண்டாவது.
காவல்துறை உடையை போட்டுக்கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகரத்தில் காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றீர்களோ, நீங்க அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பஸ்மம் ஆயிருப்பீங்க.
அடுத்து வந்து அவனுங்களே அந்த திட்டம் தீட்டும் போது ஏழு நிமிஷம் வீடியோ வெளியிட்டிருக்கானுங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்கானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுத்தை எப்படி அறுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கானுங்க. பாருங்க, மாட்டு கழுத்தையோ ஆட்டு கழுத்தையோ கிடையாது, மனுஷன் கழுத்தை எப்படி அறுக்கணும்னு சொல்லியிருக்கானுங்க அந்த வீடியோவில். அதை வெளியில் சொன்னால் தப்பாக போயிடும், விரைவில் அந்த வீடியோ வெளியிடப்படும் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சி முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்டாயங்க, இதை சொல்லித்தான் ஆகணும். முபீன் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான். ஐஎஸ்ஐஎஸ் கேலிபேட் சிரியால இருக்கிறான். வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷம் வீடியோ விரைவில் அது வெளியே வரும், நீங்க பாப்பீங்க. அது வெளியிட்டா ரொம்ப தப்பா போயிடும். அந்த வீடியோல சொல்றான் எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும், இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பது, எப்படி கொலை பண்ணணும், ஃபக்கீர் எப்படி கொலை பண்ணணும். ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேரு பையத் அப்படிம்பாங்க. பையத் தீவிரவாதத்துல ஐஎஸ்ஐஎஸ் அது பேரு பையத். ஒருக்கா நீங்க பையத் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அர்த்தம். பையத் பண்றான். எப்ப பண்றாங்க? அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி, நாலு நாளைக்கு முன்னாடி. ஒருத்த பையத்து கொடுக்கறான், ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான், வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்டை எழுதுறான். முதல் டார்கெட் ஆபரேஷனை காலையில பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான். அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய போலீஸ் கமிஷன் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் ஃபரூக் குன்னூர்ல ஒளிஞ்சிருக்கான். ஆனா எங்க காவல்துறை நல்லா வேலை பாக்குறீங்க சார், நல்லா வேலை பாக்குறீங்க, நல்லா வேலை பாக்குறீங்க, நல்லா பாக்குறீங்க. வயிறறிந்த முன்னாள் காவல்துறை அதே காக்கியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகின்றேன். நல்லா வேலை பார்க்கிறேன். இத்தனை நாட்களாக மரியாதையோடு, எப்பவுமே காவல்துறை என்றால் மரியாதை. நீங்க எப்படி லைட்டா அப்படி டீல் பண்ணீங்க? அது ஒண்ணு இல்ல, அப்படி ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பார்லஸ் குண்டு உருண்டுகிட்டு இருந்துச்சு. அந்த பிஜேபி காரனுக்கே வானத்திய காக்கல எங்க வேலை இல்ல, சும்மா அந்த மைக்கை பார்த்தா ஏதாச்சும் பேசுவாங்க. இது வந்து தீவிரவாத தாக்குதலே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ்ல தேசிய புலனாய்வு ஆணையம் பதினெட்டு பேர்த்த கைது பண்ணிருக்காங்க. பதினெட்டு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, நாலு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, தெய்வத்தினுடைய அழைப்பு போல இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானதி அக்கா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா ஐயா கிட்ட சொன்னோம், கோயம்புத்தூருக்கு என்ஐஏ வேண்டும் என்று. இப்பதான் அமித்ஷாஜிக்கு பதில் கடிதம் இன்னைக்கு வந்து கைக்கு, அதை பரிசீலனை செய்கின்றேன்.
கோயம்புத்தூருக்கு எண்ணெயை கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் கடிதம் போட்டிருக்காங்க. எண்ணெயை வரட்டுங்க.
அடுத்து இவரை வந்து இந்த அல்உமா பாசா இருக்கார் இல்லையா, இந்த ஆளை வந்து சீமான் சொல்றாரு, என்னுடைய தகப்பன் என்னுடைய அப்பா அவரு அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்குறேன், உனக்கு எத்தனை அப்பா தான்? இதோட அஞ்சாவது அப்பா உனக்கு அல்லுமா பாசா இந்த ஆளை சொன்னி இல்லையா, இதோட இவரோட அஞ்சாவது அப்பா நீ சொன்னதில் யாரை பார்த்தாலும் என்னுடைய பாட்டன் முப்பாட்டன் பூட்டன் என்ன இதெல்லாம் வேலை? ஓட்டு பிச்சை இப்படி தான் எடுப்பாங்களா? உன்னுடைய பொழப்பே சோசியல் மீடியாவில் நாறிக்கிட்டு கிடக்கு. பார்க்க சைக்கிளை ஒரு வீடியோ கூட பார்க்க முடியல, அந்த அளவுக்கு உன் பொழப்பு நாறுது. எதுக்கு இந்த ஓட்டு பிச்சை எடுக்கிற? சீமானையும் கிழிச்சிருக்காரு, திருமாவளவன் அவர்களையும் கிழிச்சிருக்காரு, தனியரசு தனியரசு அவர்களே உங்களுடைய மாநில தலைவரை தூக்கிட்டு வந்து இங்கே நிறுத்திருக்கோம் பாருங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார்.
கிளம்பி வர்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, தகப்பா அப்படின்னு. என்னது தகப்பா? அண்ணன் சீமான் அவர்களே பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது, பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்து வாங்கிட்டு வர்றாரு. மைசூர்ல, கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது. ஐம்பது பேர் சாகுறாங்க, இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு படுகாயம். ஐம்பது பேர்ல அப்பா இல்லாத பிறந்தாங்களா? ஐம்பது பேர்த்துல அப்பா இல்ல இல்லைங்களா? ஐம்பது பேருக்கு அப்பா இல்ல, இவருக்கு மட்டும்தான் அப்பா. அந்த இருநூத்தி ஐம்பது பேர் யாரு வந்து படுகாயம் அடைந்து கண் இல்ல, காது இல்ல, கால் இல்ல, வாய் இல்ல, பேச முடியாது. இன்னும் ஸ்பைனல்ல வந்து அந்த பார்லஸ் அந்த இது இருக்கு, ஷார்ப்னர்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆணி, அவங்களுக்கெல்லாம் ஸ்பைனல் கார்டு இல்ல தண்டுவடத்துல. பாஷா அவங்க உங்களுக்கு அப்பா. ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கணும் கேட்கிறேன். ஓட்டு பிச்சை. இன்னொருத்தர் வந்தார் யாரு? தனியரசு. அண்ணே, நீங்க கோயம்புத்தூர் வந்ததுக்கு நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, உங்க கட்சி பேர் சொல்றோம், நல்லா கேட்டுங்க, கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் பேரவை, இதான் உங்க கட்சி. உங்க மாநில தலைவரை தூக்கிட்டு வந்து இங்க நிறுத்தியிருக்கோம், எஸ் பி ராஜேந்திரன். அதனால எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கங்க ஐயா, எங்களுக்கும் உங்க வழியில அரசியல் பண்ண தெரியும், அது வேண்டாம். இயற்கையாக இந்த பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம். திருமாவளவன் போறார், என்ன போறாருங்க? மாட்டியர் வீர வணக்கம் தியாகி. ஆனா இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டுல யாருனாலும் எடுக்க முடியாது. உங்கள்கிட்ட தான் பிஹெச்டி கத்துக்கிறேன். ஓட்டு பிச்சை எடுப்பதற்கு அப்படியே கிளம்பி கோயம்புத்தூருக்கு வர்றாங்க. நான் முதல்ல போய் நிக்கட்டுமா? அந்த பூதோடல வண்டியில் ஏத்துற வரைக்கும் கேமரா பார்த்து நான் பக்கத்துல நிக்கட்டுமா? இல்ல நாமளும் நடந்து போவோமே, அதுல ஒரு நாலு ஓட்டு வரும்.
நம்ம கரெக்டா நடந்து போய் அங்கேயும் நின்னா அதுல ஒரு எட்டு ஓட்டு வந்தா மொத்தம் பன்னெண்டு ஓட்டு நமக்கு வரும்பா.
அதாவது தற்கொலை படை தாக்குதல் நடக்குது, அது வந்து சும்மா சிலிண்டர் தான் வெடிச்சிருச்சு, வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு தீவிரவாதி செத்துருக்கான், இவன் வந்து தியாகி மாதிரியும் இராணுவ வீரர் மாதிரியும் போற்றப்படுகிறான், பேசப்படுகிறான். இவனோட இறுதி ஊர்வலத்துக்கு அனுமதி அளித்து அந்த மாதிரி நடத்துகிறாங்க இறுதி ஊர்வலம். எங்கே போகுது? யாருக்காக நடக்குது இந்த ஆட்சி? மக்களுக்காக நடக்குதா இல்லை தீவிரவாதத்துக்காக நடக்குதா? ஒரு அலங்கோல ஆட்சியை நடத்தி கொண்டு வருகிறது திமுக. துடை தெரியப்பட வேண்டும் இந்த திமுக ஆட்சி என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.